கணியத்திற்குரிய பெரியவர்களே அருமையின் சோதரர்களே எல்லாம் வல்லாந்தாகும் இனுடைய நல்லடியார்களே நம்முடைய இஸ்லாமிய மார்க்கம் பல்வேறு கிளைகளை கொண்டது சுருல்லாயி சல்லா அலிகி வசல்லம் சொன்னார்கள் எழுபதுக்கும் மேற்பட்ட கிளைகளை கொண்டது இறை நம்பிக்கை அந்த கிளைகளிலே மிக உயர்ந்தது உன்னதமானது லாயிலாக இல்லம்பா வணக்கத்துக்குரியவன் அல்லாத ஒருவனே அவனைத் தவிர வேறு யாரும் இல்லை எதுவும் இல்லை என்று நம்பி ஏற்றுக்கொள்வதாகும் இஸ்லாத்தினுடைய கிளைகளில் ஆகச் சிறியது பாதைகளிலே கிடக்கின்ற தொல்லை தரக்கூடியவற்றை அகற்றுவதாகும் என்று அசூருல்லாயி சொல்லாஹ் அலையூசல்லம் கூறினார்கள் எனவே இஸ்லாம் என்பது பெரும் வணக்க வழிபாடுகள் என்பதோடு சுருங்கிவிடக்கூடிய மார்க்கமல்ல மனித வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து அம்சங்களையும் நிறைவாக உள்ளடக்கியதுதான் இஸ்லாம் இன்னும் சொல்ல போனால் இஸ்லாத்திலே வணக்க வழிபாடுகளுக்கு இணையாக நிகராக நற்பண்புகளும் உண்டு நற்பண்புகளும் சொல்லப்பட்டிருக்கிறது நற்பண்புகள் என்பவை கடல் போல் ஆழமானவை ஒவ்வொரு மனிதனுக்கும் அல்லாஹ் அவனுடைய இயல்பை அவனுடைய கேரக்டரை சுபாவத்தை அவர் தாயினுடைய கர்ப்ப பையிலே இருக்கும்போதே அவருக்கென்று நிர்ணயித்து விடுகின்றான் எனவே அந்த குணத்தோடும் அந்த ஒழுக்கத்தோடும் அவர் உலகத்திலே வாழப்படுகின்ற போது இஸ்லாம் அவருடைய ஒழுக்கங்களையும் அவருடைய பண்பாடுகளையும் நெறிப்படுத்திக் கொண்டிருக்கின்றது அசூலி சொல்லா அலி வசல்லம் அவர்கள் ஒரு நாள் சகாபாக்களுக்கு தொழுகை நடத்தி கொண்டிருக்கின்ற போது வெகு விரைவாக ஒரு சின்ன சூறாவை ஓதி இந்த தொழுகையை நிறைவு செய்து விட்டார்கள் பிறகு தொழுகை முடிந்தவுடன் சகாபாக்களுக்கு ஏன் இன்றைக்கு நபிகள் நாயூர் சல்லா அலிஸ்லம் அவர்கள் விரைவாக தொழுகை முடித்தார்கள் என்கின்ற கேள்வி எழும் என்பதை உணர்ந்த அசூருல்லாயி சல்லா அலிஸ்லம் அவர்கள் எனக்கு பின்னாலே நின்று தொழக்கூடிய பெண்களின் இருந்து குழந்தையின் அழுகுரல் ஒன்றை நான் கேட்டேன் அந்த தாய் தொழுகையிலே இருந்து கொண்டிருக்கின்றார் அந்த குழந்தை எதற்காக அழுகிறது என்பதை தாய் தான் அறிவார் எனவே அந்த தாயினுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய சுமைகளை குறைக்க அந்த கவலையை போக்க நான் விரைவாக தொழுகையை முடித்து விட்டேன் என்று சொன்னார்கள் அவர்கள் மதீனாவினுடைய புறநகர் பகுதியில் ஒரு பள்ளிவாசலிலே இமாமாக அவர்கள் தொழுகை நடத்தி கொண்டிருந்தார்கள் அந்த பகுதியிலே வசிக்கக்கூடிய மக்கள் எல்லாம் அந்த மகள்லாவினுடைய இமாமாக இருக்கின்ற அவர்கள் மீது ஒரு புகாரை எடுத்துக்கொண்டு சொல்லுவாரு வந்தார்கள் அல்லாவுடைய திருத்துவதே எங்களுடைய பள்ளியின் இமாம் நீண்ட நெடு நேரமாக இஷா தொழுகை தொழுகி நடத்துகின்றார் அவர் மிக நீண்ட சூறாக்களை ஓதுகின்றார் பகரெல்லாம் காடு கடனிகளிலே விவசாய நிலங்களில் பேரித்தமர தோட்டங்களில் நீர் இறக்கின்ற பணிகளையும் கடின வேலைகளையும் செய்யக்கூடிய நாங்கள் தொழுகை முடிந்தவுடன் விரைவாக சென்று உறங்க வேண்டும் ஓய்வெடுக்க வேண்டும் என்கின்ற இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் பின்னால் நின்று தொழுகின்றோம் ஆனால் இவர் நீண்ட நெடு நேரமாக தொழுகை நடத்தி கொண்டிருக்கிறார் என்று அவர்கள் மீது புகார் சொன்னபோது கூப்பிட்டு கேட்ட ஒரு வார்த்தை என்னவென்றால் அந்த நீ என்ன குழப்பவாதியா சமூகத்தில் ஏன் இப்படியெல்லாம் நீ குழப்பங்களை ஏற்படுத்திக் கொண்டிருக்கின்றாய் உங்களில் யாரேனும் இமாமாக நின்று தொழுகை நடத்துவாரால் அந்த தொழுகை அவர் இலகுவாக முடித்து விடட்டும் ஏனென்றால் உங்களுக்கு பின்னால் நிற்பவர்கள் தேவை உடையவர்கள் இருப்பார்கள் தொழுகை முடித்துவிட்டு ஒரு தேவைக்கு போகலாம் என்று வந்திருப்பார்கள் நோயாளிகள் உங்களுக்கு பின்னாலே நின்று தொழுது கொண்டிருப்பார்கள் இப்படி எல்லாம் பலதரப்பட்டவர்களும் பின்னால் இன்று தொழுகின்ற காரணத்தினால் நீங்கள் கடமையான தொழுகை இமாமாக என்று தொழுகில் நடத்துகின்றவர்கள் மக்களுக்கு இலவமாக நடத்துங்கள் என்று அவர்கள் அந்த சபையில இருந்த மாதமன் ஜபர் அலி அல்லவர்களுக்கும் சேர்த்தே அந்த அறிவுரையை சொல்லி காட்டினார்கள் இவர்களெல்லாம் இஸ்ராத்திலே கவனிக்கப்படக்கூடிய அம்சங்களாக இருக்கின்றன இறை வணக்கம்தான் தான் இஸ்ராத்தினுடைய ஒரே ஒரு பகுதி என்று நினைத்துக் கொண்டிருப்பவர்களுக்கு இஸ்ராத் என்கின்ற இன்னொரு பகுதியாக இருப்பது அகலாக் என்கின்ற நற்பண்புகள் இஸ்லாம் அவர்கள் அலை இஸ்லாம் இடத்திலே சென்று சில விளக்கங்களை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று அல்லாஹ் அவர்களுக்கு அறிவுறுத்தினார் மூசா நபி அவர்கள் சந்திக்க சென்றர் அலை இஸ்லாம் அவர்கள் எங்கே இருந்தார்கள் என்றால் கடலிலே இருந்தார்கள் அவர்கள் எங்கே இருப்பார்கள் என்பதற்கு அடையாளம் சொல்லப்பட்டது அந்த அடையாளம் இருக்கக்கூடிய இடத்தில் கிதிரல் இஸ்லாம் அவர்களை சந்திப்பதற்கு மூசா நபி அவர்கள் சென்றார்கள் எதற்காக வந்திருக்கின்றீர்கள் என்று கேட்கும் போது மூசா நபி உங்களிடம் இருக்கக்கூடிய கல்விகளை நான் கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டிய அல்லாஹ் உங்களிடத்தில் அனுப்பி வைத்திருக்கின்றான் நீங்கள் எனக்கு உங்களிடம் உள்ள ஞானங்களை கற்றுத்தாருங்கள் என்று சொன்னார்கள் ஒரு பெரிய நீண்ட செய்தியை அல்லாஹ் சூரத்துள் கரும் என்ற அத்தியாயத்தில் காட்டுகிறார் இறை துதர் மூசா இஸ்லாம் அவர்களை பார்த்து ஹிதூர் அலி இஸ்லாம் சொன்னார்கள் நீங்கள் என்னோடு இணைந்து பயணிப்பதாக இருந்தால் உங்களுக்கு பொறுமை போதாது நீங்கள் நான் செய்யக்கூடிய செயல்களை எல்லாம் பொறுமையாக பார்த்துக் கொண்டிருக்க மாட்டீர்கள் என்னோடு நீங்கள் சகிப்புத்தன்மையாக உங்களால் இருக்க இயலாது என்று சொன்னார்கள் அப்படி சொன்னதற்கு காரணம் மூசா நபி அவர்கள் ஓர் இறை தூதர் தவறுகளை கண்ட மாத்திரத்தில் கண்டிக்கக்கூடிய சுபாவம் மூசா நபி உடையது தவறு நடந்து விட்டால் உடனே அதற்காக அதற்கு எதிராக பொங்கு எழுதுகின்ற சுபாவமுடைய நீங்கள் நான் செய்யக்கூடிய செயல்களை பாத்திர மாத்திரத்தில் என்னுடைய இதில் எதிர்த்து நீங்கள் கேள்விகளை கேட்பீர்கள் அது உங்களுக்கு நமக்கும் சரிப்பட்டு வராது என்று சொன்னார்கள் அதற்கு மூசா நபி சொன்னார்கள் இல்லை இல்லை நீங்கள் என்னை பொறுமையாகவே காண்பீர்கள் நான் பொறுமையாக இருப்பேன் என்று சொன்னார்கள் நீங்களாக விளக்கம் சொல்லுகின்ற வரை நீங்கள் செய்கின்ற எந்த செயலுக்கும் நான் எதிர்கேள்விகளை கேட்க மாட்டேன் என்று சொன்னார்கள் அதன் பிறகு நடந்த சம்பவங்கள் வரலாற்றிலே மிகவும் புகழ் நீங்கள் சூழத்தில் அது என்ற அத்தியாயத்தை திறந்து பார்த்தால் ஒரு கதை கூட அந்த வரலாறுகள் எளிதாகவே புரிந்து கொள்ளத்தக்க வாசக அமைப்பில்தான் அவைகள் இருக்கும் இன்ஷா வீட்டுக்கு சென்று படித்து பாருங்கள் அந்த நிகழ்வுகள் நிறைவு பெறக்கூடிய நேரத்தில் இரக்குதர் மூசா நபி அவர்கள் அவர்களை பார்த்து சொன்னார்கள் நீங்கள் இதற்கு மேல் என்னை உங்களோடு வைத்துக் கொள்ளாதீர்கள் இதற்கு மேலும் என்னை உங்களோடு நீங்கள் வைத்துக் கொள்ளாதீர்கள் என்னை நீங்கள் அனுப்பிவிடுங்கள் ஏன் என்னை நீங்கள் அனுப்ப வேண்டும் என்றால் நான் உங்களோடு இருக்கக்கூடாது என்பதற்கான காரணத்தை என்னிடமிருந்தே நீங்கள் பெற்றுவிட்டீர்கள் நான் தப்பு செஞ்சிட்டேன் உங்களிடத்திலே நான் சொன்ன வாக்குகளுக்கு மாறாக நீங்கள் செய்யக்கூடிய செயல்களை எல்லாம் நான் எதிர்த்து கேள்விகளை கேட்டுவிட்டேன் ஏன் கப்பலிலே ஓட்டை போட்டீர்கள் ஏன் ஏதுமறியா அந்த சிறுவனை நீங்கள் கொலை செய்தீர்கள் ஏன் இடித்து விளக்காத்திருந்த அந்த சோரை தூக்கி நிறுத்தினீர்கள் என்றெல்லாம் நான் உங்களிடத்திலே கேள்வி கேட்டு விட்டேன் இதற்கு மேல் என்னை நீங்கள் சேர்த்துக் கொள்ள வேண்டாம் தது பலத்தம் இல்ல துண்ணி போதும் போதும் என்கிற அளவுக்கு இடத்திலே காரணங்கள் இருக்கின்றன நாம் இருவரும் என்னை நீங்கள் உங்களோடு சேர்த்துக் கொள்ள வேண்டாம் என்று சொன்னார்கள் ஏன் இப்படி மூசா நபி சொன்னார்கள் தவறு என்னிடத்தில் இருக்கின்றது நான் மேலும் மேலும் உங்களை சங்கடப்படுத்த விரும்பவில்லை நீங்கள் ஆசிரியர் நீங்கள் பெரிய மனிதர் நீங்கள் என்னை எப்படி போ என்று விட முடியும் ஒருவேளை அதற்கு நீங்கள் தயங்கித்தான் இதுவரைக்கும் நீங்கள் போ என்று சொல்லாமல் இருக்கிறீர்களோ எதற்கு நானே வாய்திருந்து சொல்லிவிடுகின்றேன் என்னை விட்டு விடுங்கள் என்று மூசா நபி அவர்கள் சொன்னார்கள் இதுதான் இஸ்லாத்தில் அகிலாக் என்கின்ற பண்பாட்டின் ஒரு பகுதி இஸ்லாம் என்பது அகிலாத் என்கிற பண்பாடுகளுக்கும் நாகரிகத்துக்கும் ஒரு முக்கியமான இடத்தை தருகின்றது அவர்கள் தொழுகையை மிக சுருக்கமாக தொழுகை நடத்திவிட்டு குழந்தைகளின் அலுவலர் கேட்கிறது என்று காரணம் சொல்கிறார்கள் என்று சொன்னால் நாகரிகத்துக்கும் ஒழுக்கத்துக்கும் நல்ல குணங்களுக்கும் இஸ்லாம் தருகின்ற முதலிடத்தை நீங்கள் பாருங்கள் வரலாற்றில் இன்னொரு செய்தி வெளியூருக்கு நிகழ்வு நாயும் செல்லாத சென்றிருக்கின்றார்கள் திடீரென்று பார்த்த கடுமையான வெயில் அடிக்கக்கூடிய நேரம் அது உச்சி வெயில் மண்டலை பிளக்கக்கூடிய கொடூரமான வெயில் அடித்துக் கொண்டிருக்கிறது அந்த நேரத்தில் ஒருவரை சுற்றி மக்கள் எல்லாம் நின்று கொண்டிருக்கின்றார்கள் ஒரு துணியை எடுத்து அவருக்கு மக்கள் எல்லாம் நிழல் காட்டிக் கொண்டிருக்கின்றார்கள் அவர் அந்த நிழலுக்கு கீழே ஆஸ்வாசம் பெற்றுக் கொண்டிருக்கின்றார்கள் இங்கே என்ன நடக்கிறது என்று நபிகள் நாயகம் செல்ல வாரொலையும் செல்லம் கேட்டார்கள் தோழர்கள் எல்லாம் சொன்னார் அல்லாவுடைய திருத்துதரே இவர் நோன்பு வைத்திருக்கிறார் இவர் நோன்பு வைத்திருக்கின்றார் வெயிலின் சூடு தாங்க முடியாமல் அவர் மிகவும் சோர்வடைந்து போய்விட்டார் வெயில் அவரை நேரடியாக தாக்கக்கூடாது என்பதற்காக நாங்கள் அவருக்கெல்லாம் துணியை பிடித்துக் கொண்டு நாங்கள் நின்று கொண்டிருக்கின்றோம் என்று சொன்னார் அபிகல் நாயகன் சொல்லார் சொன்னார்கள் வெளியூர் பயணத்தில் இருக்கும் போது நோன்பு வைக்க வேண்டாம் என்றுதானே அல்லா சொல்லியிருக்கின்றான் அறிவுறுத்தலாக சொல்லி என்ன பொருள் உங்களுடைய உடலுக்கு அது ஏற்றுக்கொள்ளாது உங்களுடைய உடல் தாங்காது என்று இருக்கும் பட்சத்தில் மார்க்கம் தந்திருக்கக்கூடிய சலுகையை தானே நீங்கள் பயன்படுத்தி இருக்க வேண்டும் அதை விட்டு விட்டு அவரும் சிரமப்பட்டு சுற்றி இருக்கக்கூடிய நண்பர்களை சிரமப்படுத்தி அவர்கள் செய்யக்கூடிய வேலைகளை எல்லாம் விட்டுவிட்டு ஏதோ ஒரு நோன்பாளிக்கு குடையை பிடித்துக் கொண்டிருந்தால் அவருக்கு செய்யக்கூடிய பெரிய உபகாரம் என்பதைப் போல இப்படி எல்லோருடைய வேலையும் கெடுத்துக் கொண்டிருக்கிறார் என்பதைத்தான் நபிகள் நாயன் சொல்லாத சிலவர்கள் அங்கே உணர்த்தி காட்டுகின்றார்கள் அன்புக்குரியவர்களே இவைகளெல்லாம் இஸ்லாம் நமக்கு கற்றுத்தரக்கூடிய அகலாத் என்கின்ற ஒழுக்கத்தின் மிக முக்கியமான பகுதிகள் நாம் நடைமுறையிலே பல்வேறு நிகழ்வுகளை அங்காரம் பார்த்துக் அண்மையிலே நான் சில காணொலிகளை பார்த்தேன் அது நீண்ட நெடுங்காலமாகவே சுற்றி கொண்டிருப்பவை தான் வாட்ஸ்அப்பிலும் சுற்றி கொண்டிருக்கக்கூடிய காணொலிகள் தான் என்ன காணொலி என்றால் ஒரு ட்ரெயின் ஒரு ரயில் பயணத்தின் போது ஏதோ நீண்டவோ ரயில் போன்றிருக்கிறது ஒரு ரயில் பயணத்தின் போது அங்கே பயணம் செய்து கொண்டிருக்கக்கூடிய முஸ்லிம்கள் அநேகமாக ஒரு ஐம்பது அறுபது பேர் இருக்கலாம் குறைந்தபட்சம் ஒரு முப்பது பேராவது இருக்கும் அந்த கோிலே பயணிக்கக்கூடிய முஸ்லிம்கள் எல்லாம் சேர்ந்து அந்த ரயில் பயணத்தில் இடையில் நடப்பதற்கு ஒருவர் இடம் பெற்றிருப்பார்கள் நடக்க முடியும் ஒருவர் ஒதுங்கிட்டு கொண்டால் தான் இன்னொரு கிராஸ் பண்ணி போக முடியும் அப்படியான அநேகமாக ஒரு ஒன்றரை அடி ஒன்னை முக்கால் அடி அளவுக்கு தான் இடம் விட்டிருப்பார்கள் அந்த இடத்தில் ஒருவர் கட்மீர் கட்டி தொழுது கொண்டிருக்கின்றார் அவருக்கு பின்னாலே வர்ரிசை அந்த கோச்சு முழுக்க பின்னாலே நின்று தொழுது கொண்டிருக்கின்றார்கள் இரண்டு பெருத்துகளுக்கு இடையில ஒரு ஆள் தப்பீர் கட்டியெல்லாம் சரிதா போலாம் பண்ணி தொழ முடியாது அங்கேயும் ஒரு சின்ன இருக்கும் எதிர் எதிரெதிரிக்கக்கூடியவர்கள் ஒருவர் மக்களுடைய லேசாக சில நேரங்களிலே உரசி கொள்ளக்கூடிய அளவுக்கு கூட உயரமான மனிதர்களாக இருந்தால் அப்படிப்பட்ட இடவசதி தான் அங்கே இருக்கின்றது அங்கே நின்று தொழுவதற்கான இடம் இல்லை இவர்கள் என்ன செய்கிறார்கள் என்றால் நடந்து செல்லக்கூடிய அந்த பாதையிலே தீர்வு கட்டி ஒரு இருபது முப்பது பேர் வரிசையாக பின்னால் நின்று தொழுது கொண்டிருந்தால் இது எந்த வகை நாகரிகம் என்கிற கேள்வி இருக்கிறது இஸ்லாத்தினுடைய எந்த பகுதியில் எப்படி சொல்லப்பட்டிருக்கின்றது பயணத்தின் போது மார்க்கத்திலே சலுகைகள் இருக்கின்றன நின்று தொடர இயலாத போது உட்கார்ந்து தொழுது கொள்வதற்கு மார்க்கத்திலே வசதிகள் இருக்கின்றன ரயில் பயணத்தின் போது ரயில் எந்த திசையிலே போகிறது என்பதை கண்டுபிடித்து அந்த பெருத்திலேயே உட்கார்ந்து போவதற்கு மார்க்கத்திலே அனுமதி இருக்கின்றது திபிராவின் திசையை கண்டுபிடிப்பதற்கும் போது கருவிகள் வந்துவிட்டன அதை எடுத்து கிபிராவின் திசையை கண்டுபிடித்து இந்த ஊருக்கு போனா விழுப்புரத்தில் போனா இப்படித்தான் கிபுரா இந்த பக்கம் வரும் திண்டிவனத்துக்கு போனா இப்படி லேசா கிராஸ் ஆகும் திருச்சிக்கு போனா அப்படி போகும் இதெல்லாம் கண்டுபிடிப்பதற்கு கருவிகள் வந்ததற்கு பின்னரும் இல்லை இல்லை நான் நின்றுதான் தொழுவேன் அதனால் அந்த கோச்சில் இருக்கக்கூடிய எத்தனை பேர் சங்கடப்பட்டாலும் எனக்கு கவலை இல்லை என்பதை போல தன்னுடைய ஈமானை இறுதிப்போவதற்குரிய ஒரு களமாக அதை பயன்படுத்துவது யாகரீகமற்ற ஒரு செயல் அந்த பெருத்திரை இருக்கக்கூடிய யாருக்காவது அவசரமாக சிறுநீர் கழிக்க வேண்டும் அல்லது இயற்கை உபாதைகளுக்கு செல்ல வேண்டும் என்ற நிலை ஏற்பட்டால் என்ன செய்வது சரி திடீர் என்று ஒரு ஸ்டேஷன் வருகிறது மழை மழை என்று மக்கள் தங்களுடைய லக்கேஜ்களை தூக்கி கொண்டு உள்ளே வர வேண்டும் என்று சொன்னால் இது மற்றவர்களுக்கு எரிச்சலை தரும் இதர சமுதாயத்து மக்களை விடுங்கள் முஸ்லீம்களுக்கு எவ்வளவு பெரிய இடங்களை தரும் இந்த இடங்களிலே முஸ்லீம் என்றும் முஸ்லீம் அல்லாதவர்கள் என்றும் பார்ப்பதற்கு மார்க்கத்தில் என்ன வழிகள் இருக்கின்றன ஒரு வழிகளும் கிடையாது எனவே இப்படிப்பட்ட இந்த அநாகரிகமான செயல்களை எல்லாம் மார்க்கம் என்று கருதி கொண்டு செய்வது மிக தெள்ள தெளிவான ஒரு மூடத்தனம் இன்னொரு காட்சி உலகிக் கொண்டிருந்தது பிளாட்ஃபார்ம்ல ரயிலை ஒட்டி இருக்கக்கூடிய பிளாட்ஃபார்ம்ல அநேகமாக விழுப்புரம் போல ஒரு பத்து பதினைந்து நிமிடம் அந்த ஊரில் ரயில் இருக்கும் போல் தெரிகின்றது சாட்ல பார்த்தா தெரிஞ்சிரும் வேர் இஸ் மை ட்ரெயின்ல போட்டு பார்த்தா தெரிஞ்சிரும் இந்த ஊர்ல எத்தனை நிமிஷம் நிக்க போகுது அதை தெரிந்து கொண்டு பிளாட்பார்ம்ல தக்பீர் கட்டி இமாம் நிற்கிறார் அவருக்கு பின்னால் ஒரு இருபது முப்பது பேர் தொழுது கொண்டிருக்கின்றார்கள் திடீரென்று ரயில் அலாரம் அடித்து விட்டு வண்டி எடுத்து விட்டான் எடுத்த உடனே ரெண்டு ரெண்டு பேரா ஓடி ஓடி போய் யாத்திரை உட்காந்து செல்லாத ஒட்டகத்தில் உட்கார்ந்து கொண்டே என்று நபிமொழிகள் அதிதிகள் இருக்கின்றன எனவே மார்க்கத்தில் வணக்க வழிபாடுக்கு எந்த முக்கியத்துவம் இருக்கிறதோ அதே முக்கியத்துவம் ஒழுக்கத்துக்கு இருக்கிறது நாகரிகத்துக்கு இருக்கிறது நீண்ட நெடுநேரம் பெரிய சூறாவை ஓதி தொழுகை நடத்திய கடமையான தொழுகை அது நசில் தொழுகை என்றால் கூட பரவாயில்லை திராவி என்பது அதற்கென்று இருக்கக்கூடிய தொழுகை தான் ஓதுவதற்கு ஆனால் கடமையான தொழுகை என்பது கட்டாய கடமை முடிக்க வேண்டும் அந்த நேரத்தில் என்கின்ற கணக்கோடு வரக்கூடியவர்களுடைய கணக்குகளை எல்லாம் குழப்பக்கூடிய அளவில் மாறு ஒன்று ஜதபதி எல்லாத்திரம் அவர்கள் நீண்ட சூறாக்களை ஓதியதன் காரணமாக பெருமானார் நீ என்ன குழப்பவாதியா என்று கேட்டார்கள் நம்ம நம்ம எல்லாம் குழப்பவாதி என்று யாரை சொல்வோம் சமூகத்தினுடைய அன்றாட செயல்பாடுகளை சீர்குலைப்பவனை தான் குழப்பவாதி என்போம் ஏன் நபிகள் நாயக செல்லாசர்கள் மாறுபணி செல்வர்களை நீ என்ன குழப்பவாதியா என்று ஏன் கேட்டார்கள் என்றால் எல்லாருக்கும் ஒரு கணக்கு இருக்கும் தொழுகைக்கு போவோம் எட்டு மணிக்கு தொழுக எட்டு பத்துக்கு முடிஞ்சிடும் சுண்ணத்து முடிச்சுட்டு எட்டு எட்டுன்னு வெளியில வந்தோம்னா இங்க போய் சாப்பிடலாம் இந்த நண்பரை எட்டு முப்பத்தஞ்சுக்கு வந்திருப்பாள் எல்லாரும் ஒன்னா போய் சாப்பிடலாம் அப்படி வீட்டுக்கு போனா ஒன்பது ஒன்பது தூங்கிடலாம் என்று சில ஒரு கணக்குகளை வைத்திருப்பார்கள் அந்த கணக்குகள் மொத்தத்தையும் குழப்பக்கூடிய வகையில் நீ இறைவணக்கத்தின் பேரால் குழப்புவது எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும் இதுதான் நபிகள் நாயகம் செல்லார்கள் ஜபதி அவர்களுக்கு சொல்லி காட்டிய செய்தி எனவே மார்க்கத்திலே ஒழுக்கத்துக்கு ஒரு பெரிய இடம் இருக்கிறது சகம் மனிதனை மார்க்கத்தின் பேரால் துன்புறுத்துவதற்கு இஸ்லாம் எந்த கட்டத்திலும் அனுமதிக்கவில்லை அலிசல்லாம் அவர்கள் சகாபாக்களுக்கு ஒரு முறை உரையாற்றுகின்ற போது அவர்கள் தர்மத்தை பற்றி வலியுறுத்துகிறார்கள் அந்த உரையில் தர்மத்தை கலெக்ஷன் பண்ணி வாங்கி வசூலித்து அதை வைத்து ஒரு வேலை செய்ய வேண்டும் ஏழைகளுக்கு பந்து வைத்து கொடுக்க வேண்டும் என்கிற ஒரு தேவை ஏற்படுகிறது அப்படி போது அப்துல் ரஹமான் ஒரு மிகப்பெரும் செல்வந்தர் அப்துல் ரஹமான் சொல்கிறார்கள் அல்லாவுடைய திருத்துகரே நான் உங்களிடத்தில் நாலாயிரம் மிருகம் கொண்டு வந்திருக்கிறேன் என்னுடைய மொத்த சொத்து கைவசம் இப்போது இருப்பது எட்டாயிரம் அதிலே பாதியை நான் உங்கள் இடத்திலே கொண்டு வந்து கொடுத்து விட்டேன் என்று சொன்னார் இன்னொரு தோழர் வந்தார் வல்லாவரையை திருச்சுவதற்கே நான் நூறு குவியல்கள் பேரித்தம்பளத்தை ஒரு குவியல் என்பது ஒரு கணக்கு இருக்கிறது நான் நூறு குவியல்கள் வசக் நான் உங்களுக்கு பலத்தை கொடுக்கின்றேன் அதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள் வேண்டும் இன்னொரு தோழர் வந்தார் அவர் ஒரு மரக்கால் கோதுமையை ஒரு மரக்கால் பேரிச்சம்பளத்தை எடுத்துக் கொண்டு வந்தார் அவர் சொன்னார் அல்லாவுடைய திருச்சுதரே நான் நேற்றைக்கு இரவு ஒரு இரவு முழுக்க நான் பேரித்த மர தோட்டங்களுக்கு நீர் பாய்ச்சுவது என்ற ஒப்பந்தத்தின் பேரில் இரவு விடிய விடிய நான் தோட்டத்துக்கு நான் ஒரு தண்ணீர் இறைத்து பேரித்தமர தோட்டங்களுக்கு நீர் பாய்ச்சி இருக்கின்றேன் எனக்கு நான் பேசிக்கொண்ட சம்பளம் இரண்டு மரக்கால் பழங்கள் காலையில் எனக்கு இரண்டு மரக்கால் பேரித்தம்பளங்கள் வழங்கப்பட்டன அதிலே ஒரு மரக்காலை எடுத்து நான் அல்லாவரின் பாதையில் தந்துவிட்டேன் வைத்துக் கொள்ளுங்கள் இன்னொரு மரக்கால் என் குடும்பத்துக்கு இருக்கிறது இது ஓடும் கொஞ்ச நாளைக்கு என்று சொன்னார் அசுரம்பாயி அவருடைய அந்த வார்த்தையை கேட்டு கொஞ்சம் அப்படி விலவரத்து போய்விட்டார்கள் நம்முடைய சொற்களுக்கு இவ்வளவு மரியாதை வைத்திருக்கிறார்கள் இப்படி ஐ கொடுக்கக்கூடிய உள்ளவர்களாக இருக்கிறார்கள் ஒரு நாள் கூலி அப்படி பாதியை கொண்டு வந்து கொடுக்கிறதா இருந்தா இவ்வளவு பெரிய ஒரு மனப்பான்மை அவருக்கு என்ன இருக்கிறது அவருக்கு ஒரே தான் அப்துல் ரஹமான பாதியை கொடுத்து விட்டார் நாலாயிரம் இன்னொருவர் நூறு மரக்கால் நூறு குவியல் மரக்கால் அல்ல நூறு குவியல் மதிநாளில் உள்ள ஒரு அளவு அது கொண்டு வந்து கொடுத்து விட்டார் நானும் பாதியை கொடுக்க வேண்டும் ஒரு மரக்கால் கோதுமையை கொடுக்கின்றார் இன்னொருவர் வந்தார் அவர் பெயர் ரோய்பா அல்லாவுடைய திருத்துதரே இன்னி பகீர் நான் ஏழை நான் கொடுக்கின்ற அளவுக்கு பெரிய வசதி வாய்ப்பு உள்ளவன் அல்லி மாவன் அத்திகி நான் கொடுப்பதற்கு இடத்துல எந்த பொருளும் கிடையாது நானும் கொடுக்க வேண்டும் நானும் தர்மம் கொடுக்க வேண்டும் ஆகையினால் நான் கொடுக்கிறேன் அல்லாவுடைய திருத்துதரே நான் ஒரு ஏழை என்னை பல்வேறு சந்தர்ப்பங்களிலும் பலரும் கேலியும் கிண்டலும் நையாண்டியும் நக்கலும் செய்திருப்பார்கள் என்னை இழிவாக பேசியிருப்பார்கள் சிலர் என்னை அடித்திருப்பார்கள் என்னை காயப்படுத்தி இருப்பார்கள் வேலைக்கு வேலை வாங்கிட்டு இப்படி நான் பலராலும் வஞ்சிக்கப்பட்டிருக்கின்றேன் பலரும் எனக்கு அநீதி அநீதிகளை எல்லாம் அல்லாஹுக்கு முன்னால் தீர்க்க வேண்டும் விடக்கூடாது இவர்களை எல்லாம் நான் வலிமை குன்றியவனாக உலகத்தில் தான் இருப்பேன் ஆகிய ஒன்றும் நான் இப்படி எளிமையான மனிதனாக இருக்கப் போவதில்லை ஆகிரத்தில் எனக்குத்தான் வலிமை ஜாஸ்தி அதிகம் எனவே இவற்றை எல்லாம் கணக்கு தீர்க்க வேண்டும் என்று நான் ஒரு கணக்கு போட்டு வைத்திருந்தேன் ஆனால் நீங்கள் என்ன செய்ய நீங்கள் தர்மம் கேட்டு விட்டீர்களே அல்லாவரைய திருத்துவதே தர்மம் என்றால் அவர்கள் அல்ல அவர்கள் தர்மத்தை சாப்பிடக்கூடியவர்கள் எந்த நம்பியும் தர்மம் சாப்பிட மாட்டார்கள் அன்பளிப்புகளைத்தான் சாப்பிடுவார்கள் அது ஏழைகளுக்கு செல்வத வசூலித்து ஏழைகளுக்கு கொடுப்பதற்கு என்ன செய்வது நீங்கள் கேட்டு கேட்டுவிட்டீர்களை அல்லாவரையை திருத்துவதரே நான் என்னுடைய மானத்தை தர்மமாக கொடுக்கிறேன் என்னுடைய மானத்தோட பல பேர் விளையாண்டு என்னுடைய கௌரவத்தை பல பேர் குறைத்து இருக்கிறார்கள் என்னை மரியாதை இல்லாமல் என்று நினைத்திருந்தேன் ஆனால் இனிமேல் அந்த கணக்கை நான் யாருக்கும் இடத்தில் கேட்க போவதில்லை எல்லாருக்கும் தர்மம் கொடுத்து விட்டேன் என்னை பேசியவன் எல்லாத்தையும் நான் மன்னித்து விட்டேன் என்று சொன்னார் அவர்கள் எதிர்பார்க்கவில்லை இப்படி ஒரு தர்மம் இவரிடமிருந்து வரும் என்று என்ன பதில் சொல்வது என்று தெரியவில்லை ஆனால் அவர்களுக்கு அப்போதைக்கு தேவை கொஞ்சம் மாவு ரொட்டி சுடுவதற்கு மாவு கொஞ்சம் ஆடைகள் தேவை கொஞ்சம் பணங்கள் தேவை பேரித்தமிழம் ஏதோ ஒன்று பொருட்கள் தேவை இந்த நேரத்தில் இப்படி ஒன்றை சொல்கிறார்கள் என்று சூழல் வாய்ஸ் அவர்கள் ஒன்றும் பதில் சொல்லவில்லை அவர்கள் அப்படியே விட்டு விட்டார்கள் கிடைத்த பொருட்களை எல்லாம் சேகரித்து வைத்துக் கொண்டு உரியவர்களுக்கு அதை கொண்டு போய் சேர்ப்பதற்கு ஏற்பாடுகளை செய்து முடித்து விட்டார்கள் இரவு கடந்து விட்டது மறுநாள் பள்ளிவாசல் மெம்பரிலே தான் அவர்கள் எப்போதும் உட்கார்ந்து உரையாற்றுவார்கள் சில வெள்ளிக்கிழமையில் எழுந்திருத்து நின்று உரையாற்றுவார்கள் அந்த மெம்பரிலே உட்கார்ந்து கொண்டு நேற்றைய தினம் தன்னுடைய மானத்தையே தர்மமாக கொடுத்தாரே அவர் யார் அவர் இங்கே இருக்கிறாரா என்று கேட்டார்கள் அவர் எழுந்தார் அல்லாவுடைய திருத்துதலை ஆனால் இங்கேதான் இருக்கின்றேன் என்று நான் தான் ஒழிபா என்னுடைய பெயர் நான் இங்கே தான் இருக்கின்றேன் என்றார் ரசூலுல்லாஹி சொல்லாசலம் சொன்னார்கள் இன்னல்லாக அது கபில மின் கசோத கத்தக்க அல்பாரேஹா நேற்றைக்கு நீ கொடுத்த தர்மத்தை அல்லாஹ் மனப்பூர்வமாக ஒப்புக்கொண்டான் என்று சொன்னார் யாரு யாரை வைத்து யாருக்கு அல்லாஹ் தர்மம் கொடுக்க வைக்கின்றான் பார்த்தீர்களா ஒரு ஏழையாலும் தர்மம் கொடுக்க முடியும் ஒரு செல்வந்தனுக்கு ஒரு வறியவரால் வளமான வாழ்க்கை வாழ்வோருக்கு தர்மம் கொடுக்க முடியும் ஒரு பலஹீனமானவரால் ஒரு செல்வாக்குமிக்க தர்மம் கொடுக்க முடியும் ஒரு சாதாரண குடிமகனால் அதிகாரத்தில் இருக்கக்கூடியவனுக்கு தர்மம் கொடுக்க முடியும் இந்த உலகத்திலேயே நான் உனக்கு தர்மம் கொடுத்து விட்டேன் என்று ஒரு தர்மத்தை அந்த சமுதாயத்தின் கன்னத்தில் அடிப்பது போல ஒரு தர்மத்தை ஒருவர் கொடுக்கிறார் என்றால் அதை அல்வா ஏற்றுக்கொண்டான் என்றால் நற்குணங்களுக்கு இருக்கக்கூடிய இடத்தை நாம் எண்ணி பார்க்க வேண்டும் நற்குணங்கள் மறுமை நாளில் தராசு தட்டி நன்மைகளை வைத்து நிற்கும் போது நற்குணங்கள் தான் அதிக எடை உள்ளதாக இருந்து அந்த மனிதனை காப்பாற்றும் என்றார்கள் நபிகள் நாயகன் சொல்லார்கள் நற்குணம் என்பது பல இருக்கிறது வாகனத்தில் செல்கிறோம் ஒரு நாயோ ஒரு புனையோ குறுக்கே வருகிறது ஒரு நிமிடம் பிரேக் அடிச்சு அந்த பூனை போன பிறகு திரும்ப அப்படி விட்டு மூவாய் போற பாருங்க இது நம்ம பூனைக்கு கொடுக்கின்ற தர்மம் நோயாளிகள் இருக்கின்ற இல்லத்தை கடந்து போகும்போது வேகமாக ஓங்கி ஓங்காத குரலில் ஹார்ன் அடித்து இருப்பவன் எல்லாம் தொந்தரவு செய்யாமல் கொஞ்சம் அடக்க ஒடுக்கமாக போகிறோமே அது அவர்களுக்கு கொடுக்கின்ற தர்மம் சாலைகளுக்கு உரிய மரியாதையை கொடுப்பது ஒரு தர்மம் ஏழையும் தர்மம் கொடுக்க முடியும் தன்னுடைய நற்குணத்தால் அந்த சமுதாயத்துக்கே தர்மம் கொடுக்க முடியும் இஸ்லாம் தர்மத்தின் வாசலை எவ்வளவு பெரிய விரிவாக திறந்து வைத்திருக்கிறது என்பதற்கு உதாரணங்கள் எனவே நான் மீண்டும் சொல்கின்றேன் வணக்க வழிபாடுகளுக்கு இஸ்லாம் தரக்கூடிய முக்கியத்துவத்தை போல நற்குணங்களுக்கு ஒரு உயர்ந்த இடத்தை தந்திருக்கிறது பலரும் மிக பெரும் வீரனாக இருப்பது மட்டும்தான் இஸ்லாத்துக்கு செய்யக்கூடிய சேவை என்று நினைக்கின்றார்கள் வஸல்லம் அவர்களுக்கு அடுத்தபடியாக இந்த உமத்தில் மிகச் சிறந்தவர் யார் அவர்கள் என்ன வீரர் என்று அறியப்பட்டிருந்தார்கள் யோசித்து பாருங்கள் வீரர் என்று சொன்னாலே உமரதி அல்லாவுடைய நினைவு தான் எல்லோருக்கும் வரும் ஹம்சா அதியாருடைய நினைவு தான் வரும் சாலிது முன் வரிடைய நினைவுதான் வரும் சித்திக் அவர்களை வீரம் என்று சொன்னா அவருடைய நினைவு வராது ஆனால் அவர்கள் தான் சூதலாவுக்கு அடுத்தபடியாக மனிதர்களில் சிறந்தவர் பஷரி பாதல் அம்பியா இறைத்தூதர்கள் எல்லோருக்கும் அடுத்த இடத்தில் இருப்பவர் உபகர சிந்திக்கிறது எல்லாம் எப்படி அந்த இடத்தை பெற்றார்கள் நற்குணங்களால் பெற்றார்கள் மிகப்பெரும் பீர குமரதி அபா உத்தரான் அவர்கள் அவருடைய பெயரை சொன்னாலே அந்த பாரசீகமும் ரோமும் அஞ்சி நெடுங்கிக் கொண்டிருந்த குமரதி அல்பா காலிதுலா இருந்தவர்கள் இறந்தவுடன் சபையில வைத்து அழுதார் இந்த சமுதாயம் என்ன நினைக்கும் தனியா ஒரு அறைக்கு சென்று அங்கே உட்கார்ந்து அழுது கொண்டிருந்தார்கள் இப்படி மார்க்கத்துக்காக உழைக்கிற எல்லோரும் என்னை தனியாக விட்டு போயிருந்தீர்களே என்று சொன்னார் எல்லாரும் என்னை தனியா விட்டுட்டு போறீங்களாப்பா உங்களை எல்லாம் வைத்துத்தானே இந்த உலகத்தில் பெரும்பாலும் புரட்சிகளை செய்ய வேண்டும் என்று நினைத்தேன் போய்கொண்டே இருக்கிறீர்களே என்று மாமனிதர் அழுகுந்தார் என்று சொன்னால் அவருடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய இலக்கத்தை நீங்கள் எண்ணிப்பார்கள் இப்படி நற்குணங்களுக்கு இஸ்ராத்தில் ஒரு பெரிய இடம் இருக்கின்றது கொடுத்த வாக்கை காப்பாற்றணும் வாங்கின கடனை கரெக்டான நேரத்தில் கொடுக்கணும் நல்ல சொற்களால் ஒரு மனிதனிடத்தில் உரையாட வேண்டும் நபிகள் நாக சொல்ல சொன்னார்கள் ஒரு மனிதனை சந்திக்கும் போது அப்படி ஒரு சிரித்த முகத்தோடு சந்திப்பது அவருக்கு நீ கொடுக்கும் தர்மம் என்றார் சிரித்த முகத்தோட சந்திக்கிறது ஒரு தர்மம் கடுகடுப்பா வச்சுக்கிறது என்ன இருக்கு யாருக்கு என்ன இருக்கு எல்லாம் மார்க்கத்தின் எல்லைகள் மிக விசாலமானவை அதைத்தான் பெருமானா சொன்னார்கள் எழுபதுக்கும் மேற்பட்ட கிளைகள் உள்ளன அதில் சிறந்த கிளை ஒவ்வொரு கிளைகளுக்கும் ஒவ்வொரு விதமான இடங்கள் இஸ்லாத்திலே உண்டு என்று சொல்கிறார்கள் எனவே அந்த அடிப்படையில் நம்முடைய வாழ்க்கை உலக வாழ்க்கை அமைத்துக் கொள்ள வேண்டும் அது நமக்கு மிகப்பெரிய வெற்றி வெற்றியை மறுமையிலே பெற்றுத்தரும் என்பதை நினைவு கூர்ந்து எல்லாம் வல்ல அல்லா அப்படிப்பட்ட உயர்ந்த எண்ணம் உள்ள மக்களாக வாக்குவதா